நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று 14-03-2019 மாசி மாதம் 30ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கான ராசி பலனை பார்க்கலாம். மேஷம். இன்று உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நெருக்கடி ஏற்படலாம். மருத்துவ செலவு செய்ய நேரிடும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தினரிடம் விட்டுக் கொடுத்து செல்வதன் மூலம் பிரச்சனையை தவிர்க்கலாம். புதிய மாற்றத்தினால் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ரிஷபம். இன்று அதிகாலையிலேயே ஆனந்தமான செய்தி வந்து சேரும். உடன் பிறந்தவர் மூலம் அனுகூலம் கிட்டும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் சரளமாக இருக்கும். அலுவலகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். எண்ணியது நிறைவேறும். மிதுனம். இன்று உங்களுக்கு குடும்பத்தினரின் மாற்று கருத்துகளால் மன நிம்மதி குறையும். ஆரோக்கிய ரீதியாக சிறு தொகை செலவிட நேரிடும். வராத கடன் எதிர்பாராத வகையில் வசூலாகும். வியாபார சம்பந்தமாக எடுக்கும் முயற்சிகளில் உடன் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கடகம். இன்று குடும்பத்தில் உறவினர்கள் வழியில் சுப செலவு ஏற்படும். சகோதர சகோதரிகளால் அனுகூலம் கிட்டும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். வியாபாரத்தில் கூட்டாளிகளுடன் ஒற்றுமையாக செயல்பட்டு லாபம் அடைவீர்கள். பழைய கடன் குறையும். சிம்மம். இன்று நீங்கள் எந்த காரியத்தையும் மன உறுதியோடு செய்து முடிப்பீர்கள். பிள்ளைகளின் படிப்பில் நல்ல முன்னேற்ற நிலை ஏற்படும். உறவினர்களுடன் இருந்த மனஸ்தாபம் நீங்கும். வேலையில் புதிய மாற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த எதிர்ப்புகள் தொல்லைகள் சற்று குறையும். கன்னி. இன்று உங்களுக்கு வரவுக்கு மீறி செலவு வரும். உத்தியோகத்தில் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படலாம். பெரிய மனிதர்களின் உதவியுடன் தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பழைய நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை அளிக்கும். எதிலும் சற்று சிக்கனமுடன் இருப்பது நல்லது. துலாம். இன்று குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். அலுவலகத்தில் வேலைப்பளு கூடும். எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் தாமதமாகும். உங்கள் ராசிக்கு இன்று மாலை 4:57 மணி வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு பிறகு தொடங்குவது நல்லது. விருச்சிகம். இன்று நீங்கள் சோர்வுடனும் சுறுசுறுப்பின்றியும் காணப்படுவீர்கள். தேவையில்லாமல் மற்றவர்களின் வீண் பேச்சுக்கு ஆளாகும் சூழ்நிலை உருவாகும். உங்கள் ராசிக்கு மாலை 4:57 மணிக்கு பிறகு சந்திராஷ்டமம் இருப்பதால் எந்த ஒரு விஷயத்திலும் நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. தனுசு. இன்று குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் கல்வி விஷயமாக நல்ல செய்தி கிடைக்கும். பழைய பாக்கி வசூலாகும். தொழில் ரீதியாக புதிய கருவி வாங்கும் முயற்சிகள் வெற்றி தரும். உத்தியோகத்தில் புதிய நபரின் அறிமுகம் கிட்டும். வருமானம் பெருகும். மகரம். இன்று உங்களுக்கு வியாபார ரீதியாக பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளுடன் இருந்த மனஸ்தாபம் விலகும். நண்பர்களின் ஆலோசனைகளால் தடைகள் விலகி முன்னேற்றம் அடைவீர்கள். எதிர்பார்த்த வங்கிக் கடன் கிடைக்கும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிட்டும். கும்பம். இன்று நீங்கள் செய்யும் செயல்களில் சிறு இடையூறுகள் ஏற்படலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியற்ற நிலை நிலவும். உத்தியோகத்தில் சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் உண்டாகும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தை நல்ல முடிவுக்கு வரும். தொழிலில் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும்.
மீனம், இன்று குடும்பத்தில் தேவையில்லாத டென்ஷன் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபாதை உண்டாகும். வியாபாரத்தில் சற்று மந்த நிலை காணப்படும். உத்தியோகத்தில் இதுவரை இருந்த பிரச்சனை சற்று குறையும். மனைவி வழி உறவினர்களால் உதவிகள் கிடைக்கும். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.